இந்த மாதிரி காவேரிக்கு நம்ம அவங்களோட அப்பா உழைச்சி சம்பாதிச்சு கட்டின வீட்டை நம்ம வாங்கி கொடுக்கணும்னு விஜய் ஒரு பக்கம் உறுதியாக இருக்க, ஆனால் இன்னொரு பக்கமும் எல்லா பிரச்சனையும் ஒரு வழியாக முடிஞ்சு நம்ம குடும்பத்தோட ஒன்றா இருக்கிறோன்னு சந்தோஷத்தில் இருந்த விஜய்க்கு பாட்டி அப்பா அப்பா ஹார்ட் அட்டாக் தர்ற மாதிரி காவேரியை பார்க்கும்போதெல்லாம் இல்லைனா அவங்கக்கிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்பவே கோவத்துலேயும் அவங்க மேலே வெளிப்படையாகவே உண்மையாகவே தான் கோபமாக இருக்கிற மாதிரியும் பேச, ஆனால் காவேரி இதை அவ்வளோவா பெருசாக எடுத்துக்கல. பட் விஜய்க்கு தான் ரொம்பவே பயமாக இருக்குது. அதனாலேயே அவங்க முடிஞ்ச அளவுக்கு பாட்டியையும் காவேரியையும் தனியாக பேசவே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் அவங்க தான் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் அவங்கள பேச விடாமல் அப்படியே அந்த டயலாக் எல்லாத்தையுமே பாதிலேயே கட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்பையும் காலையில் இந்த மாதிரி பாட்டி எனக்கு மேலே இருந்த கோபெல்லாம் கொஞ்சம் கூட குறையல, ஏதோ என் பேரனுக்காகவும் உன் வயிற்றுல வளர்ற எங்கள் குடும்ப வாரிசுக்காகவும் தான் நான் உன்னையே மன்னிச்சு இந்த வீட்டில் ஏற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் அதான் பாட்டி மன்னிச்சிட்டிங்கல்ல, இதுக்கப்புறமா எதுக்காக அதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் தான் இந்த மாதிரி பாட்டி காவேரி கிட்ட பேசுறதுல சுத்தமாக விருப்பமே இல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் லைட்டாக அவங்களுக்கு பாட்டி மேலேயும் கோபம் வருது. இருந்தாலும் அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக நான் காவேரியை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரியை எஸ்கேப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் போகும்போது கூட இந்த மாதிரி உன்னையும் பாட்டியையும் என்னால் நிம்மதியாக உட்காந்து பேச வைக்கவே முடியல தெரியுமா, எங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் காவேரியும் அட என்னங்க இதுக்கு போய் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, பாட்டியும் நானும் சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எப்போவுமே இப்படி தானே, இப்போ என்ன புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? உடனே விஜயும் அட இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறமா அதுவும் பாட்டி அந்த மாதிரி உன்னை வீட்டில் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நிறையாவே பேசினதுக்கப்புறமா இன்னுமே என்னால் பாட்டியை நம்பவே முடியல தெரியுமா, அவங்க ஏதோ நீ கர்ப்பமாக இருக்கனால தான் உன்னை ஏற்றுக்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது ஆனால் உனக்கு ஹர்ட் ஆகுதோ இல்லையோ எனக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகுது தெரியுமான்னு சொல்ல, ஆனால் காவேரியும் சிரிச்சுக்கிட்டே அட நீங்கள் இவ்வளோ நாளாக பாட்டி கூட இருந்தோ உங்களுக்கு பாட்டியை பற்றி சுத்தமாக புரியவே இல்லைங்க, பாட்டி சும்மா என்கிட்ட சீரியஸாக இருக்கிற மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க விஜயை சமாதானப்படுத்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் இந்த பக்கம் இதே மாதிரி தான், அதாவது விஜய் பயந்த மாதிரி தான் ராதாவுக்கும் கல்யாணி அதாவது அவங்களோட அம்மா இந்த மாதிரி உண்மையாகவே காவேரி மேலே கோபமாக இருக்காங்களோன்னு பயமாக இருக்குது. ஸோ அவங்க அவங்களோட அம்மா கிட்ட, அம்மா நீங்கள் எதுக்காகம்மா காவேரி கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு தோணலை, நீங்கள் இதுக்கப்புறமா கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அட இதுக்கு மேலே பார்த்து பேசுறதுக்கு என்ன இருக்குது, இதுக்கு மேலேயும் நான் என்னோட மனசில் இருக்கிறது எதையும் வெளிப்படையாமல் சொல்லாமல் இருந்தேன்னா அப்புறம் போன வாரம் பார்த்தல அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் பெட்டில் ஒரு பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்க வேண்டியதான். அதனால தான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா யாருக்கிட்டையும் எதையும் மறைக்காம உண்மையாகவே என் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லணும்னு. ஆனால் எதை சொல்கிறதா இருந்தாலும் பார்த்து சொல்லணும் இல்லைம்மா. நீங்கள் காவேரி கிட்ட அப்படி பேசும்போது விஜயோட முகத்தை பார்த்துருக்கணும். அவன் எவ்வளோ கோபமாக உட்காந்துருந்தா தெரியுமா? அட அவன் கோபப்படதான் செய்வான். ஏன்னா அவனுக்கு என்னை விட அவள் பொண்டாட்டி தான் முக்கியம். அதனால தான் அவன் எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு வீட்டை விட்டே போனான். அதனால இன்னுமே எனக்கும் அவன் மேலே கோபம் இருக்குதான், இருந்தாலும் அதை விட அதிகமாக பாசம் இருக்குது. அதனால நான் அதை எதையும் வெளியே காட்டிக்காமல் இருக்கேன். பட் இந்த பக்கம் காவேரி மேலே என்னால் கோபத்தை குறைக்க கூட முடியல. என்ன அவள் கர்ப்பமாக இருக்கனால என்னால் அதை சரியாக வெளிப்படுத்த முடியல, அவ்வளோதான்னு சொல்ல ராதா உடனே, அம்மா என்ன இருந்தாலும் சொல்கிறேன், நானே பார்க்கும்போது நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி தோணுதுமா. அதனால நடந்தது எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரம் மறந்துட்டு வழக்கம் போல் காவேரிக்கிட்டையும் விஜய்கிட்டையும் நடந்துக்கோங்கம்மா, அதுதான் உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன். ஏன்னா எனக்கு இதுக்கு மேலேயே இங்கே இருக்கிறதுக்கான வேலையே கிடையாது. அதான் விஜயும் காவேரியும் வந்துட்டாங்கல்ல, அவங்க உங்களை பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னதான் விஜய் சொன்னாலும் இதுக்கப்புறமா தான் இங்கே இருக்க கூடாதுன்ற முடிவோடு அவங்க அங்கேருந்து கிளம்ப. ஆனால் இதை பார்த்துக்கிட்டு இருந்த அன்பும் சரி சரி என்னதான் குடும்பம் ஒன்று சேருதுன்னு நமக்கு கவலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த கல்யாணியோட மனசுக்குள்ள காவேரி மேலே கோவம் இருக்குன்றதை பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. பார்ப்போம் பார்ப்போம், போக போக நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணி இந்த குடும்பத்தை சீக்கிரமாகவே பிரிச்சிடலாம். ஏன்னா எனக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இங்கே உட்காந்துருக்க இந்த கல்யாணி மேலே நம்பிக்கை இருக்குன்னு பாட்டிக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தராத மாதிரி மனசுக்குள்ளே பாட்டியோட பேரை சொல்லி அவங்கள வச்சு ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு விஜயையும் காவேரியையும் பிரித்தா மட்டும்தான் நம்மளால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா விஜய் காவேரியை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டான்னா கண்டிப்பாக அவன் அவனாகவே இருக்க மாட்டான். அப்புறம் இந்த சொத்தையும் அவன் பார்க்க மாட்டான். அப்புறம் என்ன, மொத்த சொத்தும் கம்பெனியும் நமக்கு தான் சொல்லிட்டு மறுபடியுமே சொத்துக்காக ஆசைப்பட்டு விஜயோட லைஃபை கெடுக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாத காவேரியும் விஜய் டென்ஷனாக இருக்கிறத பார்த்துட்டு, ஏங்க இன்னும் டென்ஷனாக இருக்கீங்க, இங்கே பாருங்கள் ஆஃபீஸே வந்துட்டோம், அங்கேயும் போய் நீங்கள் உங்களோட முகத்தை இப்படியே வச்சுருந்தீங்க அப்புறம் அவ்வளோதான், அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே மறுபடியுமே நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட கோச்சிப்பாங்க, கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் வரலாம் இல்லைன்னு சொல்ல, அப்போ கரெக்டாக விஜய் வர்ற நியூஸ் தெரிஞ்சு பிஏவும் விஜயோட கார்கிட்ட வந்து நிற்க, உடனே விஜயும் காவேரி சொன்னது சரிதான்னு சொல்லிட்டு அவங்களோட மூடை லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவங்களோட பிஏ கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஏவும் விஜயும் காவேரியும் உள்ளே கூட்டிகிட்டு போக, அப்போது இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் கழித்து நம்மளோட ஆஃபீஸ்க்கு வராங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட எம்ப்ளாயீஸும் செம்ம ஹாப்பியோடு அவங்கள வரவேற்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுக்குற விதமாக பலூன்லாம் வெடித்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்தவங்களும் காவேரிக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, விஜயும் இந்த மாதிரி காவேரி சிரித்து எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காவேரி எந்த சீட்டில் உட்காரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த சீட்டில் விஜய் காவேரியை கொண்டு போய் உட்கார வச்சு அவங்கள அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த பிஏவும் விஜய் இதுக்கு முன்னாடி உங்களுக்காக என்னெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே சொல்லி, நீங்கள் முன்னாடியே ஒன்று சேர்ந்துருக்க வேண்டியது, ஆனால் என்ன இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை, இந்த ஜோடியை பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க எல்லாருமே விஜயையும் காவேரியும் கண்ணு படுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் விஜய்க்கும் காவேரிக்கும் இந்த விஷயம் எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால அவங்க ரொம்ப நேரம் அவங்களோட ஆஃபீஸ்லேயே அவங்களோட கொலீக்ஸ் கூடயே ரொம்பவே சந்தோஷமாக அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க ஆஃபீஸை விட்டு வெளியவே வராங்க. அதுவும் அவங்களுக்கு வெளியே வர சுத்தமாக மனசே கிடையாது. அதை விஜயுமே பார்க்குறாங்க. ஆனால் காவேரி விஜய் கிட்ட, எனக்கு இப்போ இங்கேயே இருக்கணும்னு தோணுது தெரியுமா, ஆனால் என்ன நாளைக்கு வர தீபாவளி, நானும் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டேன், அதனால அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகணும், அப்படி மட்டும் இல்லைனா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கூட நான் இங்கே இருப்பேன் தெரியுமான்னு சொல்ல, உடனே விஜயும் சரி சரி இரு, நான் ஒரு விஷயத்த வர வச்சிருக்கேன், அதை எல்லாருக்கும் நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்தே உன்னோட அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்ல, உடனே காவேரியும் எங்கே ஏற்கனவே லேட் ஆகிடுச்சி, நீங்கள் என்ன போனஸ் தானே தரப்போகிறீங்க, என் சார்பாக நீங்களே கொடுத்துட்றீங்களா, ஏன்னா முன்னாடியே போனாதான் கொஞ்சம் வேலைகள் ஏதாவதையும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி பார்க்க முடியும்னு சொல்ல, உடனே விஜயும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி சரி இரு வரேன்னு சொல்லிட்டு பிஏ கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க உடனடியாக காவேரியை அவங்களோட அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் அவங்களுமே காவேரி கூடயே வராங்க. இதை பார்த்துட்டு காவேரியும், ஏங்க உங்களுக்கு தான் ஆஃபீஸில் வேலை இருக்குல்ல, பிஏவியே இதுக்கப்புறமாவும் வேலை வாங்கிக்கிட்டே இருக்காதீங்க, அவரே ஏற்கனவே பாவம் நம்ம ரெண்டு பேரும் இல்லாமல் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு கம்பெனியை பார்த்துட்டு இருந்திருக்காங்க, ஸோ நீங்கள் போங்க நான் வீட்டை பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ஆனால் விஜயும் அட இன்னொரு 2 நாள் தானே, அதுக்கப்புறமா நான் முழுசும் ஆஃபீஸுன்னு தான் இருக்க போகிறேன், அவருக்கும் எந்த ப்ரெஷரும் இருக்காது, ஆனால் அது வரைக்கும் நான் இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்கிறேன், முக்கியமாக நாளைக்கு இவங்க எல்லாரையும் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் தானே மாப்பிள்ளைன்ற மாதிரியோட இன்வைட் பண்ணணும், அப்படி பண்ணலைன்னா நல்லா இருக்காதுல்ல, மறந்துட்டியான்னு கேட்க, உடனே காவேரியும் அட ஆமாம்ல அதை நான் மறந்தே போயிட்டேன், ஆனால் எனக்கு என்னமோ கங்கா காலம் அங்கே தீபாவளி செலிப்ரேட் பண்ண வருவான்னு நம்பிக்கையே இல்லை தெரியுமான்னு சொல்ல, உடனே விஜயும் அட உன்னோட நம்பிக்கை எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வை, இந்த விஜய் நினச்சதை முடிப்பான், வேணா பார்க்குறியா, இப்போவே நான் எல்லார்கிட்டையும் இதுக்கான சம்மதத்தை வாங்குறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க காவிரியை கூட்டிகிட்டு மழை போனால் அங்கே விஜய்க்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி யமுனாவும் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க அங்கே பார்த்த உடனேயே யமுனா கிட்ட, நல்ல வேளை உங்களையும் எங்கே தனியாக வந்து பார்த்து பேசுகிறோமோ நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்களும் எங்கே இருக்கீங்க, ஸோ உங்கள் எல்லார்கிட்டையும் நான் ஒரே நேரத்துலையே இந்த விஷயத்த ஓப்பன் பண்ணிடலாம் போல என்ன சொல்ல, உடனே கங்காவும் ஏன் அப்படி என்ன விஷயத்த சொல்ல போகிறீங்க, வீட்டு விஷயமா ஏதாவது சொல்கிறதா இருந்தால் இப்போவே சொல்லலான்னு சொல்ல, உடனே கேட்டதுக்கு அப்புறமா சாரதாவோட முகமும் பாட்டியோட முகமும் ரொம்பவே வாடி போகுது. இதை கவனிச்ச விஜயும் சரி சரி வீட்டு விஷயத்தை பற்றியும் பேச வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது, ஆனால் அதை இன்னைக்கு பேச வேண்டாம், நாளைக்கு எல்லாரும் நீங்கள் என்னோட வீட்டுக்கு வரும்போது நம்ம அங்கே பேசிக்கலான்னு சொல்ல, உடனே யமுனாவும் என்ன நாளைக்கு எல்லாரும் அங்கே வராங்களா, என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்லவே இல்லையே. அதுக்கு விஜயும் அட நானே இன்னும் யார்கிட்டையும் நாளைக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லவே இல்லை, என்ன ரொம்ப நாளைக்கு முன்னாடி அத்தைக்கிட்ட மட்டும் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன், என்னத்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆ தம்பி அதெல்லாம் ஞாபகம் இருக்குது, ஆனாலும் நாங்கள் எல்லாரும் அங்கே வந்து ஒன்றா செலிப்ரேட் பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்குமா நல்லா இருக்குமான்னு தெரியல, வேணா நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்களேன், நாங்கள் எதுக்கு தம்பி தேவையில்லாமல், எங்களுக்கெல்லாம் தீபாவளிலாம் அவ்வளவா கொண்டாடி பழக்கமே இல்லைன்னு சொல்ல, இதில் காமெடியாக சிரித்த விஜயும் அட தீபாவளி கொண்டாட பழக்கமே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா இவ்வளோ பலகாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன என்னால் இதெல்லாம் நம்ப முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும்ல, அதனால அது இதுன்னு சாக்கு போக்கு சொல்லாமல் நாளைக்கு எல்லாரும் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்துருங்க, நான் இதை உங்களோட மருமகன்ற முறையில் மட்டும் இல்லை உங்களோட மகன்ற முறையிலையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன புரியுதா? உண்மையாகவே நீங்கள் என்ன மகனாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாரையும் கூட்டிகிட்டு நாளைக்கு தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்தே ஆகணும். என்ன யமுனா நீயும் வந்துரு, நான் நிவின் கிட்டி ஒரு வார்த்தை பேசிடுறேன்னு சொல்ல, உடனே யமுனாவும் அட மாமா தீபாவளியை எல்லாரும் சேர்ந்து ஒரு கலக்கு கலக்கிடலாம், எனக்கெல்லாம் இஷ்டம்தான்ப்பான்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. ஆனால் கங்காவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அதனாலேயே அவங்க இல்லை நான் ஒன்றும் நாளைக்கெலாம் உங்கள் வீட்டுக்கு வரல, ஏற்கனவே மாமாவும் இல்லை, அவங்க இல்லாமல் எனக்கு இந்த தீபாவளியும் பிடிக்கல, ஏதோ அம்மா பலகாரம் செஞ்சாங்கன்னு அதை மட்டும்தான் எடுத்து சாப்பிட தோணுச்சே தவிர மற்றபடி புது துணி போடணும் பட்டாசு வெடிக்கணும்லாம் எனக்கு இஷ்டமே இல்லை, அதனால் வேணா நீங்கள் எல்லாரும் போய் செலிப்ரேட் பண்ணுங்க, நான் வீட்டிலையே இருந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சாரதாவும் ஏன் கங்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, தம்பி உன்னோட சந்தோஷத்துக்காக தானே அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, இப்போ நீயே சந்தோஷமா இல்லை, நம்மளால தான் கங்கா தீபாவளி கொண்டாடலன்னு சொல்லிட்டு குமரன் தம்பிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அந்த தம்பி எவ்வளோ வருத்தப்படும், அதனால நீ உனக்காக இல்லைனாலும் அந்த தம்பிக்காக தீபாவளியை கொண்டாட எங்கள் கூட வாயேன்னு கூப்பிட, இதை கேட்டுட்டு கங்கா லைட்டாக மனசு மாறுற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் அவங்களோட மனசுக்குள்ள நம்ம எதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ஏதோ இல்லாதவங்க மாதிரி தீபாவளியை கொண்டாடணும், நம்மளால் இங்கே தீபாவளி கொண்டாட முடியாதான்னு யோசிச்சு பார்த்துட்டு அம்மா என்னாலலாம் அலைய முடியாதுமா, நேற்றே அலைஞ்சிட்டு வந்திருக்கேன், பேசாமல் இங்கே வேணால் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணலாம், அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு விஜயும், அட என்ன கோதாவரி, இங்கே இருந்தால் என்ன அங்கே இருந்தால் என்ன, எல்லாரும் உங்கள் வீடு மாதிரி தானே. இங்கே பாருங்க, முதல்ல என் பேர் கங்கா, அதே சமயம் இதுதான் என் வீடு, அது காவேரியோட வீடாக வேணால் இருக்கலாம், எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்பப்போ நாங்கள் கெஸ்ட்டு மாதிரி கொஞ்ச நேரம் வேணால் வந்துட்டு போகலாமே தவிர இதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அங்கேயே வந்து டேரா போட முடியாது. அது எங்களுக்கும் கௌரவம் கிடையாது. அது என்ன எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் புரியணும், அவங்களுக்கான சுத்தமாக புரியல. எனக்கு தான் ஒவ்வொரு தடவையும் அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லி மாலலைன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ அவங்க அம்மாவுக்கே புத்திமதி சொல்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டுட்டு சாரதாவும், இங்கே பாரு கங்கா, மாப்பிள்ளை சொல்கிறதும் சரிதானே, மாப்பிள்ளை வேற ஏற்கனவே என்ன தீபாவளியை கொண்டாடுறதுக்காக வர சொல்லி சொல்லுச்சு, இப்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்கே போய் கொண்டாட போகிறோம். அதே மாதிரி குமரன் தம்பி ஒன்றும் நீ அங்கே போய் கொண்டாடுறனா வருத்தப்பட மாட்டாங்க, அதுக்கு மாறா சந்தோஷம்தான் படுவாங்க. அதே மாதிரி அது வேற யாரோட வீடு ஒன்றும் கிடையாதே, காவேரி இருக்கிற வீடு தானே, அப்புறம் அதில் உனக்கு என்ன பிரச்சனை? அதே மாதிரி நம்ம ஒன்றும் அங்கே தங்குறதுக்காக போகலை, சும்மா கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடலான்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரி சாரதா பேசுனதை கேட்ட விஜயும், இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோதான் இந்த கோதாவரியா இல்லை இல்லை கங்காவை சமாதானப்படுத்தணும்னு நினச்சி இப்படி பேசினாலும் கண்டிப்பாக அவங்க சமாதானம் ஆக போகிறதே இல்லை. ஆனால் அவங்கள சமாதானப்படுத்துகிற மாதிரி என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு கங்கா உங்ககிட்ட நான் தனியாக பேசலாமான்னு கங்காவை தனியாக கூப்பிட்டு போக, கங்காவும் அப்படி என்ன என்கிட்ட பேசி என்னை சம்மதிக்க வைக்கிறாங்கன்னு நானும் பார்த்துறேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போகும்போது கூடவே யமுனாவையுமே விஜய் கூட்டிட்டு போகிறாங்க. உள்ளே போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது விஜய் இந்த மாதிரி கங்கா கிட்ட ஒரு டீலிங் பேசுகிற மாதிரி, இங்கே பாருங்க கங்கா, நீங்கள் நாளைக்கு மட்டும் குடும்பத்தோடு சேர்ந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்னோட வீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுற மாதிரி அந்த வீட்டை விற்கிற பிரச்சனையை நான் சுமூகமாக முடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு யமுனாவுக்கு பேராசை தாங்க முடியல. ஆனால் கங்கா, இங்கே பாருங்க, அது எங்கள் வீடு, அதை விற்கணுன்ற பிரச்சனையை பற்றி நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதோ நீங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதில் முதல்ல உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்ல, ஆனால் விஜய் மனசு வைக்காம கண்டிப்பாக காவேரி அந்த வீட்டை விற்க ஒத்துக்கவே மாட்டான்னு நல்லா புரிஞ்சுக்கிட்ட யமுனாவும், இங்கே பாருக்கா, நீ அவசரப்பட்டு எதுவும் வார்த்தையை விடாத, விஜய் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி காவேரியை சம்மதிக்க வைக்க நம்மளால தான் முடியல, ஆனால் விஜய் அதை ஈஸியாகவே பண்ணிடுவாங்க, அப்படித்தானே சொல்ல வரீங்க விஜய், எனக்கு புரியுது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு கண்டிப்பாக நான் அக்காவை கூட்டிட்டு அங்கே வந்துடுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீட்டு பிரச்சனையை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டீங்க, வேணும்னா என்னோட பங்குலையும் சேர்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ விஜய்க்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு செம்ம காமெடியாக சிரித்த விஜயும், சரி சரி நீங்கள் என்ன ட்ரீட் கொடுத்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் என்ன நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாரும் முக்கியமாக கங்காவும் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த வீட்டு பிரச்சனை முடியும். ஏன் நீங்கள் ஒரு வேளை வந்துட்டீங்க, நாளைக்கே எல்லாரையும் ஒன்றா உட்காந்து பேச வச்சு நான் இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருவேன். வேணா நான் வாக்கு கொடுக்க கூட தயாராக இருக்கேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு யமுனாவும் வெறப்பா நின்றுக்கிட்டு இருக்க கங்கா கிட்ட, அக்கா என்னக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கா, ஒத்துக்கோ, எப்படியும் நீ குமரன் மாமாவுக்காக தானே தீபாவளியே கொண்டாட மாட்டேன்னு சொல்லி சொன்ன, அதே மாதிரி இப்போ குமரன் மாமாவுக்காக நீ கொண்டாடி தான் ஆகணும்னு சொல்ல, உடனே கங்காவும் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு சரி நாளைக்கு நான் வரேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு விஜய் செம்ம ஹாப்பியோட வெளியே கிளம்பி போனது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எல்லாருக்குமே புரிகிற மாதிரி தம்ஸ் அப் காட்டி இந்த மாதிரி கங்காவும் யமுனாவும் நாளைக்கு வரேன்னு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரிக்கே செம்ம ஷாக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க விஜய் கிட்ட, அட எப்படிங்க அக்காவை சம்மதிக்க வச்சிங்கன்னு கேட்க, அதுக்கு விஜயும் அதெல்லாம் சீக்ரெட்டுன்னு சொல்லிட்டு அத்தை நீங்களும் வந்துடணும், பாட்டி நீங்களும் வந்துடணும்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயுமே சொல்லிட்டு ஹாப்பியாக விஜய் அங்கேருந்து போக, காவேரி அவங்க அம்மா அவங்களுக்காக செஞ்சு கொடுத்து விட்ட பலகாரம் எல்லாத்தையுமே தாத்தா பாட்டிக்கும் சேர்த்தே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக விஜய் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டாலும் இன்னொரு பக்கம் வீட்டு பிரச்சனையால் மறுபடியுமே இவங்களோட ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இப்போ பாட்டியும் பழையபடி இல்லை, அதாவது கல்யாண பாட்டி தான், அவங்களும் பழையபடி இல்லை. ஸோ அவங்களுமே இந்த விஷயத்தில் கண்டிப்பாக விஜய்க்கு எதிரான கருத்தையும் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு இந்த செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா விஜய் இந்த வீட்டு பிரச்சனையை சொன்னதுக்கப்புறமாவும் இவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்களா, அப்படி இல்லைன்னா மறுபடியுமே சண்டை போட்டு பிரச்சனை பண்ண போகிறாங்களான்னு பார்க்கலாம்.